Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான பர்சன் வந்து நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இவர் வந்து நிறைய மாந்திரிகம், தாந்திரிகம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வித்தின் ஒரு வீக்குள்ளே வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 25 வருடம் வந்து அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ R.Parthiban இவர் வந்து செஞ்சியில இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அங்க இருக்கிற மக்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து மாந்திரீகத்துல ஜின் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வச்சு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைக்கிறாரு. ஸோ நான் பேசுறதோட அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஸோ மெட்ரோ பீப்புக்காக வந்திருக்கீங்க, நேயர்களுக்காக. ஸோ நீங்க ஜின், முத்திரி அந்த மாதிரி ஏதோ ஒரு குட்டிச்சாத்தான், ஏவல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா
இதை வச்சு நீங்க வந்து எப்படி மக்களுக்கு வந்து கஷ்டம்னு வரவங்களுக்கு செய்றீங்க?
சார், இப்போ கடவுள் வழிபாடுன்னு ஒண்ணு விதம் இருக்கு.
ஓகே.
இது ஜின் பூதம் குட்டி சாத்தான்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த வழிபாடு முறையில நான் செய்யறது, இந்த ஜின் மெத்தட் முறையில் நான் பண்றதெல்லாம்.
ம் ஓகே. எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது 25 வருடமா பண்றேன்.
25 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
25 வருஷமா.
சரி, இப்போ வந்து ஒரு ஒரு வியாபார தொழில ரொம்ப நஷ்டமாயி ரொம்ப ஒரு விரக்தியில இருக்காரு. இப்போ அவர் வந்து உங்களை அணுகுறாங்க, அந்த மாதிரி பர்சன்ஸ் வராங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு ஜாப்ல இருக்கவங்க, இந்த மாதிரி வந்து அணுகுறவங்களை வந்து நீங்க என்ன மாதிரி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றீங்க?
இது மாதிரி வர்றவங்களுக்கு அந்த ஜின் முறையில் அவங்களுக்கு இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் என்ன, எதை பேசிக்கலா அவங்க அடிப்படை கீழே போறாங்கன்றதை கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான கொடுத்து அவங்கள மேலே கொண்டாடலாம்.
ம்
அந்த வண்டி மேலே எப்படி கொண்டாடணும், இந்த முறையில வந்து இவங்களுக்கு பண்ணுங்க, அது சரியாயிடும்னு சொல்லி மீண்டு விட்டோம்னா உடனே அது மாற்றம் தெரியும். தொழிலுக்கு உடனே தெரியும்.
ம் தொழிலுக்கு உடனே தெரிஞ்சிடும். சரி, இந்த ஜின்னுன்றது என்ன சார்? அது எப்படி எப்படி ஆக்டிவேட் பண்றீங்க, எப்படி பண்றீங்க?
ஜின்ன்றது என்னன்னா, முஸ்லிம் மதத்துல அதை ஜின் என்னுவாங்க, கிறிஸ்துவர்கள் ஜீனி என்னுவாங்க, இந்துக்கள் அதை பூதம் என்னுவாங்க.
ம் ஓகே ஓகே.
எல்லாமே ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
ம்
அது மதத்துக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்
பூதம் குட்டிச்சாத்தான்னு இந்துக்கள் சொல்லுவாங்க.
ம்
இது வந்து என்னன்னா நம்மளுடைய தேவைகளை உடனே பூர்த்தி செய்யறது.
ம் ம்
இப்போ நீங்க ஒரு வேலை சொல்றீங்கன்னா, இப்ப கோயிலுக்கு போகாதவங்க யாரும் இல்லை, சாமி கும்பிடாதவங்க யாரும் இல்லை.
ம்
ஆனா இது வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு வேலையை சொன்னோம்னா உடனே நமக்கு என்ன, இந்த காலம் ஃபாஸ்ட் ஃபுட்டு காலமா மாறிடுச்சு.
ம் ம்
அந்த மாதிரி இது வந்து நமக்கு உடனே தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடியது.
ம் ஏன்னா இப்போ இது ஜின் வந்து நீங்க இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி.
அதுதான் ஜின். அப்படி எல்லாம் கிடையாது. இது உணரலாம்.
ஆ
இது வந்து என்னன்னா, இப்போ நம்ம கடவுள் தான் எல்லாம் சொல்றோம், நம்ம பார்த்தது இல்லை யாரும்.
ம்.
ஆனா ஜின்னுன்றது அந்த வேதங்களை உச்சரிக்கும் போது நேரிலேயே பார்க்கலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஸோ நேர்ல வந்து பார்க்க முடியுன்றீங்க.
கண்டிப்பா என்ன மாதிரி ஆளுகள் அதை கண்டிப்பா பார்த்துதான் நாங்க செய்வோம்.
செய்வீங்க. ஓகே.
கண்டிப்பா பார்க்கலாம்.
ம்.
சரிங்களா? இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
இப்போ இந்த பேய், அப்புறம் வந்து ஏவல், இந்த மாதிரி சொல்லி குட்டிச்சாத்தான்னும் போதே ஒரு பயம் இருக்கும் மக்களுக்கு, ஒரு நடுக்கம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா நெகட்டிவ் எனர்ஜிங்களா?
சார், இதனால யார் எதை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க?
ம்.
ஃபர்ஸ்ட் நம்மளா சொல்லிக்கிறது தான், இது கெட்டது அது கெட்டது இது கெட்டதுன்னுட்டு.
ம். ம்.
இதெல்லாம் வணங்காதவங்க மட்டும் எந்த குறையும் இல்லாம எல்லாம் நல்லா தெம்பா தெளிவா இருக்கிறாங்களா?
ம்.
உலகத்துல எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்குது, எல்லாம் தான் இருக்குது. இது வந்து நெகட்டிவ் கிடையாது.
ம்.
இதனால நல்லபடியா வாழறவங்க தான் கோடான கோடி பேர்.
ம்.
இதை வணங்குறவங்களுக்கு அதோட வலிமை புரியும்.
ம்.
இது வந்து மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு சிலர் இது வந்து கெட்டது கெட்டதுன்னு அப்படி மத்தவங்க சொல்றதை வச்சு அது கிடையாது. ஜின்னை வந்து எல்லாருமே வழிபடுறவங்க உண்டு. இன்னைக்கு நிறைய காலகட்டங்கள் நிறைய காப்பாத்துறது கூடியதுதான் அது.
ம்.
இப்ப மனிதர்கள் எப்படி நல்லவன் கெட்டவன் எல்லாரும் இருக்கிறோம், அதே மாதிரிதான் ஜின்னிலையும் பல வகை உண்டு.
ஓகே. ம்.
நம்ம வச்சு செய்யறது மனிதர்களை காப்பாத்துறது, நல்ல நன்மை செய்யக்கூடியதுதான் நம்ம வச்சு செய்யறது.
ம். ம். இப்ப அந்த ஜின்னுன்றது அது என்ன பண்ணும் சார்? அது என்ன பண்ணும் தெளிவா?
என்ன பண்ணும்னாக்கா, இப்ப நீங்க கடவுள்கிட்ட போய் என்ன வேண்டுறீங்க,
ம். ம்.
புரியுதுங்களா?
நல்ல விஷயங்கள் நடக்கணும்.
குடும்பத்துல நல்லா இருக்கணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், இல்ல நான் விரும்புற கல்யாணம் முடியணும், திருமணம் முடியணும், குடும்பம் முன்னுக்கு போகணும், தொழில் வளர்ச்சி அடையணும், அந்த மாதிரி வந்து நம்ம அரசியல்ல முன்னேற்றம் வேணும், சினிமா துறையில முன்னேற்றம் வேணும்.
ம். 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 ம்.
இதை வந்து நீங்க அந்த கோயில்ல வேண்டுறீங்க. அதேதான் இது ஜின்னு.
ம்.
என்ன நாங்க செய்யறது வந்து உடனே தீர்வு கிடைக்கும்,
ம். எவ்வளவு நாள் நடக்கும் சார் இது?
மாற்றம் உடனே 2 அல்லது 3 நாளுக்குள்ளே அந்த மாற்றம் செய்யறவங்களுக்கு அனைத்திற்கும் மாற்றம் அவங்களுக்கே தெரியும், அவங்களே சொல்லுவாங்க, நம்ம சொல்லக்கூடியது கிடையாது இது.
ம். ம்.
அவங்களே நம்ம சம்பந்தப்பட்டவங்க பரவாயில்லைங்க ஐயா நான் வந்து போனேன் பரவாயில்லைங்க அப்படின்னு அவங்க வாயாலே வரும் வரும் பர்ஃபெக்டா.
ம். வரும். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டா.
இல்லைன்னா நானும் சொல்லலாமே, நான் 28 நாள் 21 நாள் 50 நாள் நான் சொல்லி தள்ளி போட்டு அதை நானும் சமாளிக்கலாமே மத்தவங்கள மாதிரி.
ம். ம். நிச்சயமா.
ஏன்னா போன் கால் எனக்கு தானே வருது, என்னங்க நீங்க 2 நாள்ல செய்யறேன் நீங்க என்ன ஆச்சுன்னு உடனே எனக்கு தான் கேள்வி வரும்.
ம். கேள்வி வரும்.
அந்த மாற்றம் கண்டிப்பா இருக்கதான் அவ்வளவு தைரியமா நான் சொல்றது.
ம். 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 இப்போ வந்து இப்போ ஒரு தொழில் முடக்கமா நம்ம பேசணும். இப்போ அவங்க வராங்கன்னா எவ்வளவு நாள்ல வந்து அது வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பேன்? இப்போ அவங்க வந்து ஏதாவது பூஜை முறைகள்லாம் செய்யணுமா அவங்க?
வர்றவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க.
ம்.
செய்யறது நம்ம தான், நான் தான் அந்த வேலையை செய்யணும். ஏன்னா அதை என்னாலதான், என்ன நம்பிதான் அவங்க வர்றது.
சரிங்க.
அதுக்கு உண்டான காரணம் நான் தான்.
ம்.
அவங்களுக்கு தொழில் நடக்கிறது செய்து கொடுக்கறது நான் தான்.
ம்.
நம்ம கொடுக்கிற பொருளை மட்டும் கொண்டுட்டு போய் நான் சொல்ற மாதிரி அவங்க ஒன் டைம் செய்தா போறோம் அந்த பரிகாரங்கள்ன்றது.
ம். ம்.
மத்ததை அவங்க வச்சுக்கிட்டோ அவங்க செய்ய வேண்டிய வேலையோ எதுவுமே அதுல கிடையாது கிடையாது.
கிடையாது. இப்போ எவ்வளவு நாள் அது ஏதாவது மந்திரங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எல்லா மந்திரங்களும் இருக்குது. அவங்க படிச்சு செய்யற மாதிரி இருந்தா நமக்கு வேலை கிடையாது.
ம்.
அப்புறம் அவங்களே படிக்க வேண்டியதுதான்.
சரி.
அதுதான் நமக்கு வேலை, அதுக்குதான் நம்ம இருக்கிறது.
ஓகே. ஸோ அவங்களுக்காக வந்து நீங்க என்ன, இப்போ வந்து ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட இருந்து என்னென்னலாம் எதிர்பார்ப்பீங்க?
எந்த விஷயத்துக்கு வராங்களோ அதை சம்பந்தப்பட்டது கேட்பேன்.
ம்.
இப்போ ஒரு கடையா நிர்வாகமா இருந்தால் அந்த இடத்துல நான் உள்ள வைக்கிற மாதிரி ஒரு பொருள் தருவேன்.
ம். ஓகே.
இல்ல ஒரு மனை ஒரு வீடு அந்த மாதிரி இருந்தா அதை சுத்தி வர மாதிரி ஒரு பொம்மை கொடுப்பேன்.
ஓகே.
அந்த மாதிரி அவங்க அவங்க வர்றதை பொறுத்துதான், வர்றதை பொறுத்துதான்.
வர்றதை பொறுத்து. சரி, இப்போ ஒரு திருமணம் ஆகுது, வந்து ஆகாம இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருமணம் ஆகி பிரச்சனையில இருக்கவங்க, இந்த மாதிரி வரவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க? இந்த ஜின் வந்து எப்படி பயன்படுது?
அவங்களுக்கு எந்த பிரச்சனை என்ன யாரால வருது, நம்ம கிட்ட யார் வராங்க, அவங்க திருமண வாழ்க்கையில வந்து விரிவடைவது ஆனா பெண்ணா முதல்ல அதை பார்ப்பேன்.
ம். ம். சரி.
ஆண் சரியில்லைன்னா ஆணோட பொருள் கேட்பேன். நான் கேட்கிற பொருள் கொடுக்கணும்.
ம். கொடுக்கணும். ம்.
அதை கொடுத்தாக்கா அந்த ஆணோட உடம்புல ஜின்னை ஏவி விட்டு இவங்க கூட நல்லபடியா வாழ வைக்கலாம்.
ம். ம். சரி, இப்ப அந்த ஜின் ஏவி விடுறதுன்னு என்ன, அதை ஃபீல் பண்ண முடியுங்களா ஒரு மனிதனால?
அது ஃபீல் பண்றதாலதான் 2 நாள்ல நான் மாற்றம் கொடுக்க முடியுது.
Okay okay.
அது ஃபீலிங் இல்லைன்னா மாற்றம் 2 நாள்ல கொடுக்க முடியாதோ, நீ 2 வருஷம் ஆனாலும் கொடுக்க முடியாது.
ம். ம். ஸோ உடம்புல ஏறினோட என்ன ஏதோ ஒரு தைரியம் மாதிரி வருங்களா, எப்படி அது?
இல்ல அது படிக்கிறவங்களுக்கு அதை காட்டலாம். இப்ப நீங்க கத்துக்க போறீங்கன்னாக்கா அதை நான் உங்களுக்கு நிறைய என்கிட்ட பயிற்சி எடுக்கிறாங்க, அதை படிக்கிறவங்களுக்கு அதை உணர வைப்பேன்.
ம். உணர வைப்பீங்க.
ஆமா, இப்ப எத்தனையோ பல இடங்கள் போய் பயிற்சிக்கு போய் நான் அந்த மந்திரத்தை படிச்சேன் இங்க படிச்சேன்னு சொல்லிட்டு போய் எனக்கு ஒன்னும் இது வரல எங்க சாமின்னு வராங்க இல்லையா, என்கிட்ட வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுப்பேன்.
ம். ம். ம்.
கொடுக்குற அன்னைக்கே அந்த மாற்றத்தை நான் காட்டிடுவேன்.
காட்டிடுவீங்க. இப்போ இது வந்து எவ்வளவு நாளா இது வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? 25 இயர்ஸ் சொல்றீங்க. நீங்க யார்கிட்ட, உங்களோட குரு யாரு?
அவர் ஒரு பாய், அவரு காதர் மொய்தீன் கார்ன்ற பேர் அவரு, அவர்கிட்ட தான் நான் கத்து.
ஆ. ஓகே. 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 இது நம்ம இடத்துல நம்ம தமிழ்நாட்டுல கத்துக்கிட்டீங்களா இல்ல வேற எங்காவது வெளியூர்?
அவரு மலையாளத்துல இருந்து கேரளால இருந்து இங்க தங்கி இருந்தாரு, இங்க செஞ்சியில.
ம். ம். ம்.
அவர் கூட நான் சின்ன வயசுல இருந்து பயணிச்சேன். அவருக்கு வேணுன்றதை வாங்கி கொடுக்கறது, போறது வர்றது அப்படின்னு இருந்து அவர் கூட இருந்ததால நான் கத்துக்கிட்டேன்.
ஆ. சரிங்க. கத்துக்கிட்டீங்க. ஸோ ஆனா இங்கே தமிழ்நாட்டுல கத்துக்கிட்டீங்களா இல்ல கேரளா போய் கத்துக்கிட்டீங்களா?
அவர் கூடயே இங்கேயும் இருந்தேன், கேரளாவிலையும் கேரளா திருவராணிக்குளம், கொச்சின் பக்கத்துல ஆல்வேல இருந்து திருவராணிக்குளம் அவங்க ஊரு, அங்கேயும் இருந்தேன்.
ஆ. ஆ. ஓகே. அங்கேயும் இருந்து கத்துக்கிட்டீங்க.
ஆமா, கத்துக்கிட்டேன்.
ஃபுல்லாவே கத்துக்கிட்டு தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆமா,
ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட அணுகி எவ்வளோ கேசஸ் வந்து இது வரையும் பார்த்துருக்கீங்க?
அது கணக்குல இல்லாதது.
ஆ.
அது வந்துகிட்டு ஒரு நாளைக்கு இந்த 10 பேர், 5 பேர், 4 பேர், ஒரு நாளைக்கு 2 பேர், 3 பேர், அது வந்து கணக்கு போட முடியாது.
ம். அவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க.
பார்த்திருக்கிறேன்.
சரி, இப்போ அதே மாதிரி இந்த குழந்தைங்க நல்லா இப்போ படிக்கிற குழந்தை திடீர்னு படிக்கலைங்க அப்படின்ற குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன சொல்றீங்க? ஒரு 10th படிக்கிறவங்க, +2 படிக்கிற பசங்க நல்லா படிச்சுட்டே இருப்பான், திடீர்னு பார்த்தா படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ஜின் இது வந்து பயன்படுமா?
வீட்டு பேச்சு, அப்பா அம்மா பேச்சு கேட்காதவங்க, இந்த விளையாட்டு ஊரு சினிமா, அந்த வாழ்க்கையில பொறுப்பு இல்லாத அந்த பசங்க, எதிர்கால ஃபியூச்சரை பத்தி நினைக்காதவங்க, அத்தனை பேருக்குமே நன்மை செய்யறதுக்கு அத்தனை பேருக்குமே இது பயன்படும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு நல்ல மார்க் எடுக்கிறது, ஏன்னா இதெல்லாம் கல்வி சம்பந்தப்பட்டது, பசங்களோட ஃபியூச்சர் எதிர்காலமே அதுல இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம விளையாடக்கூடியது இது கிடையாது. தாய் தாப்பா வந்து கேட்கறாங்கன்னா இன்னைக்கு அவங்கள அதை வழி நடத்தினாதான் பிற்காலத்துல அவங்க நல்லபடியா அவங்க வாழ முடியும்.
சரிங்க.
அதுல ஜின்னை வச்சு எல்லாமே செய்யலாம், செய்யலாம்.
செய்யலாம் எல்லாமே. ஸோ இப்போ ஜின்னுன்னாவே இப்போ நீங்கள் நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜின் வந்து அதுக்கு பசிக்கும், இல்லைன்னா வந்து அது கேட்டதெல்லாம் கொடுக்கணும், இல்லைன்னா வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவா வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது எப்படி நீங்க சொல்றீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ம்.
நம்ம எப்படி சொல்றதுன்னா, நல்லவன் கூட பழகுனா நமக்கு நல்லது நடக்கும். இப்போ ஒரு கெட்டவன் கூட பழகுனா நமக்கு கெட்டது வரும். அந்த மாதிரிதான் நம்ம வச்சிருக்கிற ஜின் நல்லது, இது நல்லதுதான் செய்யும்.
கெட்டது. நல்லது. சரி.
கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி.
ம். ம்.
அதான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்னேன், கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி.
ம்.
அதுல கடவுள் என்ன நமக்கு செய்யுதோ இதுதான் இதுவும் செய்யுது.
ம். ம்.
அதுல எந்த பாதிப்பும் இதுல கிடையாது கிடையாது.
கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு உருவ அமைப்போ அந்த மாதிரி ஏதாவது ம்.
உருவ அமைப்பு கிடையாது. அதான் சொல்றேனே, படிக்கிறவங்களுக்கு அதை உணரலாம். அதை ஆமா, இப்ப எங்க கிட்ட வந்து பலன் அடைகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
உணரலாம்.
அந்த மாதிரி அதை செய்யறவங்களுக்கு பலன் அடைவாங்க.
ம்.
அது அவங்களுக்கே தெரியும். அந்த வைப்ரேஷன், அந்த எனர்ஜி அவங்களுக்கே தெரியும்.
சரி.
ஓ பரவாயில்ல.
ம்.
இப்போ ஒரு பொருள் வியாபாரத்துக்கு ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தள்ளு வண்டி தள்ளிட்டு போறான்.
ம். ம்.
இன்னைக்கு எந்த வியாபாரமும் இல்லை.
ம்.
ஏன்னா இது நம்ம கிட்ட வாங்கிட்டு போறவங்க அன்னைக்கு சாயங்காலமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 500 1000 ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத வீட்டுக்கு வந்தவனுக்கு 1000 2000 கூட எடுத்துட்டு போவான்.
ம். ம். எடுத்துட்டு போவோம்.
அதுதான் இதோட வைப்ரேஷன்.
வைப்ரேஷன். ஓகே. இப்போ அதே மாதிரி சார், இப்போ மெயினாக வந்து இப்போ மக்களுக்கு வந்து இந்த பொருளாதார நெருக்கடி தான் அதிகமாக இருக்குது. ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு வேலை நல்ல நிரந்தரமாக இல்லை, அதுக்கப்புறம் வந்து ஒரு தொழில் வந்து நல்ல ஒரு தொழில் வந்து வியாபாரம் பெரிய விருத்தி ஆகணும் அப்படின்ற நினைப்புல தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க மக்கள். ஸோ எல்லாருக்குமே அதுதான் நீடு, பேசிக் நீடு வந்து. ஸோ இதுக்கு வந்து உங்ககிட்ட அணுகுறவங்களுக்கு எவ்வளோ நாள்ல வந்து இதெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க?
சார், இது வந்து வர்றவங்களுக்கு வந்து நம்ம அதை மாத்தி நம்ம செய்து கொடுத்தோம்னாக்கா அவங்களோட வீடு தன்னாரவே மாற்றம் வரும்.
ம். ம். ம்.
உடனே எடுத்த உடனே ஒரு வீடு வாங்க முடியாது.
ம்.
இது எப்படின்னா, நான் சும்மாவே இருந்த 10 வருஷம் 20 வருஷம் வாழ்க்கையில இன்னைக்கு திடீர்னு நான் கோடீஸ்வரன் ஆகணும், எனக்கு வீடு வேணும், கார் வேணும்னா எதாலையும் கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
இதை நான் செய்து கொடுத்தேன்னா ஒரு 6 மாச காலம் ஒரு வருஷத்துக்குள்ள இவங்களுக்கு அதுக்கு உண்டான கண்டிப்பா சொல்றேன், இதே இடத்துல என் சொந்த ஊர்ல என் சொந்த வீட்டுல உட்கார்ந்து தான் நான் அந்த தொழிலை செய்யறேன்.
ம். ம்.
மாற்று பேச்சுக்கள் 25 வருஷமா அங்கதான் செய்யறேன்.
அங்கதான் செய்றீங்க.
இந்த ஒரு வருடத்த காலத்துக்குள்ள அவங்களுக்கு கண்டிப்பா நான் சொந்த பங்களா இல்லைன்னாலும் ஒரு குடிசை சொந்த வீடாவது மாத்தி வாங்கி தர என்னால் கண்டிப்பா முடியும்.
முடியும். அதுக்கான விஷயங்கள் வந்து இந்த ஜிம்.
கண்டிப்பா நடக்கும், ஜின்னால முடியும்.
ஓகே. இப்போ அவங்க வந்து இப்போ நீங்க இப்போ ஒருத்தர் வராரு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு, ஒரு தொழிலோ இல்லை what ever, படிப்பு விஷயமோ இல்லை கல்யாண சம்மந்தமோ வராங்கன்னா, எவ்வளோ நாள் அவங்க ஏதாவது அவங்களுக்கு மந்திரங்கள் சொல்லி கொடுப்பீங்களா, இல்லை நீங்க மட்டும்தான் பண்ணுவீங்களா?
ஐயா, அதுல ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு அவங்க கேட்கறத நான் கண்டிப்பா சொல்லி தருவேன்.
ம். சொல்லி தருவீங்க.
அதை பத்தி எல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்.
இல்ல எனக்கு இது இருந்தா போறோம், நான் குடும்பம் நல்லா இருக்கிறவங்க போறோம். ஏன்னா அதுக்கே டைம் சரியா இல்லை மக்களுக்கு.
ம்.
யாரும் மந்திரத்தை வாங்கி படிக்கிறதுக்கு இப்ப ஃபாஸ்ட் ஃபுட் காலம், இது ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தான்.
ம்.
நீ மந்திரத்தை கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க யாரும்.
ம்.
எனக்கு சரியானா போறோம், இதுதான் போறோம்னுவாங்க.
ம். ம்.
இது மந்திரங்கள்லாம் எடுக்கணும்னு அவ்வளவு சாதாரண விஷயமும் கிடையாது.
ம்.
சிலதை கடைப்பிடிக்கணும், சில ரொம்ப விஷயங்கள்.
ம்.
கடவுள் வழிபாடுன்றது அது கடவுள் எல்லாரையும் மன்னிக்கும் கொள்ளும்.
ம்.
ஆனா ஜின்னுன்றது இப்ப நீங்க முன்ன கேட்டீங்க பாத்தீங்களா, கொஞ்சம் பாதிப்பு உண்டானது.
ம். ம்.
இது வந்து தவறு இருந்தால் நம்ம ஏடாகூடமா தவறு பண்ணிட்டோம்னா கடவுள் வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்மளை மன்னிச்சு ஏத்துக்கும்.
ம்.
எல்லாம் பிள்ளைகள் என்னட்டு ஜின்னு ஏத்துக்காது. தப்பு பண்ணிட்டோம்னா நம்மளே கூட அதை அடிக்கும். எல்லாத்தையும் சமாளிக்கணும், ஆமா,
சமாளிக்கணும். ஸோ அப்போ வந்து அது ரொம்ப வந்து கண்ணியமா வந்து கையாளணும்.
கையாளணும்.
ஸோ அப்பதான் வந்து அதுக்கான விஷயங்கள் வந்து
எல்லாமே அப்படிதான் சார். ஜின்னுன்றது மட்டும் இல்ல. இப்போ ஒரு கார் ஒண்ணு உங்க கொடுக்குறாங்க, நம்ம அதை கரெக்டா பயன்படுத்தினா அது கரெக்டா நம்ம போய் சேர்ற இடத்துக்கு போய் சேரலாம்.
ஓகே.
நம்ம இஷ்டத்துக்கு வேகமா போனோம்னா அது அந்த மாதிரி நடக்கும். அதே தான், அது பக்குவமா நம்ம வச்சு அதுக்கு பயபக்தியோட நடந்தோம்னா கண்டிப்பா நடக்கும், நல்லபடியா வாழ்க்கை.
ஓகே. இப்போ நிறைய பேருக்கு ஜின்னுன்னா என்ன அப்படின்றது மக்களுக்கு வந்து பெருசா தெளிவு இல்லை.
இல்ல,
அது எப்படி இருக்கும், அது அதனுடைய முறைகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து மக்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜின்னுன்றது என்னன்னா, முன்னோர்கள் சொல்றாங்க இல்லையா, இப்ப இங்க பூதம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்றது, அது வந்து என்னன்னா கடவுள் பேச்ச கேட்காம போச்சு, கடவுள் வார்த்தைகளை கட்டுப்படலை.
ம். ம்.
அதை வச்சுதான் கடவுள்ல அதை வந்து கடவுள் மனிதர்களை முன் படைச்சப்பட்டது ஜின்னு. கடவுள் பேச்சு கேட்காத போனதாலதான் ஜின்னு வந்து கெட்டதுன்னு ஒதுக்கப்பட்டுட்டாங்க. ஆனா அது வந்து கெட்டது செய்யறது யாருக்கும் கிடையாது. இது நாள் வரைக்கும் யாருக்கும் மக்களுக்கு கெட்டதோ செய்யறதோ கிடையாது, நல்லதுதான் செய்யும். நம்பி வந்து செய்து பார்க்கட்டும், பார்த்த பிறகு அவங்க சொல்லணும். பலனடைஞ்சவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஏன்னா நம்ம வெளிப்படையா தானே செய்யறோம்.
ம். ம்.
இது ஜின்னு, நான் ஒண்ணு கோவில் சாமி கட்டி உட்காந்து இங்க உட்காந்து செய்யல, இதே நம்ம ஒரு ரூம் நம்ம வீட்லயே தான் ஜின்னை வச்சுதான் செய்யறேன்.
ம். ம்.
இப்போ எவ்வளவு பேருக்கு என் கையால தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் நடக்குது.
ம். ம்.
கடை விற்கிறவங்க, தொழில் வைக்கிறவங்க எல்லாருக்கும் நான் தான் என் கையால கடை திறந்து வைப்பேன்.
ம்.
குழந்தை பிறந்தாக்கா என்னதான் கூப்பிட்டு பேர் வைக்க சொல்லுவாங்க. இந்த ஜின்னால உற்பத்தி ஆனது நிறைய பேர், ஆண் பெண் விரும்புறவங்க ஒண்ணு சேர்றது எல்லாமே நான் சேர்த்து வைக்கிறதால நமக்கு இது நல்ல பலன் கிடைக்குது, நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும்.
ம். ம். ம்.
இது தவறு யாருக்கும் இது வரைக்கும். ஏன் நான் உங்ககிட்ட வாங்கிட்டு போய் என் குடும்பத்துல இப்படி ஆச்சு, எனக்கு இந்த ஆபத்து வந்தது, நான் இதெல்லாம் யாரும் இது வரைக்கும் கேட்டது கிடையாது, இதை எடுத்துட்டு போய் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் எனக்கு தகவல்.
ம். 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 ம்.